வணக்கம். லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு வியாழவார கவி குறும்பசுற்றிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே, கவின் திறன் ஆய்வாளர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கங்களும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு எனது கவி விரல் நுனியில் அறிவியல். ஆழம் மெதுவென அறியும் முன்பே அடிக்குள் துடிக்கும் கரங்கள், ஆழம் மெதுவென அறியும் முன்பே அடிக்குள் துடிக்கும் கரங்கள், சீலமதில் இன்று சிறப்பான தேடல்களும் காலம் பதில் சொல்லுமென காத்திருக்கவும் தேவையில்லை. விரல் நுனியில் வித்தாரம் போடும் வலிய தளங்கள், விரல் நுனியில் வித்தாரம் போடும் வலிய தளங்கள். ஏக்கமும் கலையும் தூக்கமும் துளையும் பார்த்து பார்த்தே எழுந்திடும் இன்பம். ஏக்கமும் கலையும் தூக்கமும் துளையும் பார்த்து பார்த்தே எழுதிடும் இன்பம். வளமான வளங்கள் வாரியும் இறைக்கும் மாறியே நின்றாலும் மகிழ்வுறு திரும்பும். சோதனையின் வெற்றியும் சாதனையில் மிளிரும். பாதகமில்லாத ஆட்டங்கள் தொடரவும் அபிநய சுந்தரி ஆனந்த நடனம். பாதகம் இல்லாத ஆட்டங்கள் தொடரவும் அபிநய சுந்தரி ஆனந்த நடனம். தினமும் தீராத காதல் இன்பம் கனமும் நீங்கியே காவியமும் ஆனதே. தினமும் தீராத காதல் இன்பம் கணமும் நீங்கியே காவியமும் ஆனதே. எழுதினம் எனித்தினம் தழுவிடும் என் விரல் நுனியும், எனித்தினம் தழுவிடும் என் விரல் நுனியும் மனம் மினித்திடும் மகா சௌக்கியம், மனம் மினித்திடும் மகா சௌக்கியம். நன்றி, வணக்கம்.